இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க தாந்திரீக பரிகார ஜோதிடர் டாக்டர் எஸ் விஜய் சேது நாராயணன் அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா சார்?
இறைவனருள் நல்லாயிருக்கும். உலகமெங்கும் வாழும் நமது நேயர்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரித்தாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம், குருவே சரணம். வணக்கம் மேம்.
இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா நம்ம லைஃப்பில் நிறைய பேர் நிறைய பிரச்சனைகள் வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருந்திருப்போம். அதுக்கு நிறைய பரிகாரங்களை தேடி போவாங்க, நிறைய கோயிலை தேடி போவாங்க, ஜாதகத்தை எடுத்துகிட்டு போவாங்க. அப்படிலாம் இல்லாமல் அந்த பிரச்சனைகளுக்கு ருத்ராட்சம் மூலயமாகவும் நிறைய கற்கள்லாம் சொல்லுவாங்க, ரத்தின கற்கள், நவரத்தின கற்கள், அதெல்லாம் எப்படி பயன்படுத்தலாம் சார்?
சரி, ஃபஸ்ட்டு பரிகாரம். பரிகாரம் என்பது நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு காலத்தில் ஜோதிட சாஸ்திரம் என்பதே, நான் சொல்கிறதெல்லாம் பழைய நூல்கள் படிக்கிறவங்களுக்கு தெரியும், ஜோதிட சாஸ்திரம் என்பதே பரிகார சாஸ்திரம் என்றே சொல்லப்பட்டது. சரிங்களா? நாள் போக நான் சொல்கிறதெல்லாம் பல பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்தது தான் ஜோதிடம். அதை புரிஞ்சுக்கணும். அப்படிங்கும் பொழுது பரிகார சாஸ்திரம்ன்றது தான் ஜோதிட சாஸ்திரம்னு மாறப்பட்டது. சரிங்களா? அப்போ நான் கோயில் கோயிலாக போனால் நடக்கலைன்னா நான் திருப்பி அதுக்கு தான் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் நான் சொல்லிகிட்டே ஸ்ட்ரெஸ் பண்ணி ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்கிறதுக்கான காரணம்னா, ஜனனகால ஜாதகத்தை பார்த்து கொண்டு மேஷராசி அன்பர்களே இன்று நாள் எப்படி இருக்கும் தெரியுமா அப்படின்னா நடக்காது. நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நம்ம ஜனனகால ஜாதகத்தில் அந்த ராசிக்கும் மட்டும் வேலை இல்லை. உங்களோட தசாநாதன் எப்படி இருக்குது, உங்களோட புத்திநாதன் எப்படி இருக்குது, உங்கள் லக்னாதிபதி எப்படி இருக்குது, கோல்சாரம் எப்படி இருக்குது, அதில் ஏழரை நாட்டு சனி இருக்கா, அஷ்டமத்து சனி இருக்கா, இதெல்லாம் கம்பைண்டாக பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பரிகாரங்கள் செய்தால்தான், அது ஆன்மீக ரீதியான பரிகாரமாக இருந்தாலும் சரி, கோயில் ரீதியான பரிகாரங்களாக இருந்தாலும் சரி, பூஜை புனஸ்காரங்களாக இருந்தாலும் சரி, ஜனனகால ஜாதகத்தை வைத்து செய்யக்கூடிய பரிகாரம்தான் அவுட் ஆஃப் 100ல் 70% ஜெயிக்கும். 30% கர்மவினை அதை விட ஜாஸ்தி இருந்தால் அதுவும் பலிக்காது. இதுதான் வருத்தமான உண்மையான உண்மை. சரிங்களா? அடுத்தது இப்போ மேடம் கேட்டாங்க, சரி இந்த மாதிரி விஷயங்களில் பரிகாரங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் இல்லாமல் ருத்ராட்சத்தை வைத்து நம்ம பண்ணலாமா? உங்களை எல்லாத்தையும் கைகூப்பி சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களை கெஞ்சி கேட்குறது என்னென்னா, சில பேர் நான் சொல்கிறேன்னு தவறாக நினச்சிக்காதீங்க, ருத்ராட்சம் என்பது யார் வேணால் அணியலாம். இதை நீங்கள் ஃபஸ்ட்டு பேசிக்காக புரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் சொல்கிறதுக்கே நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ருத்ராட்சம் அசைவம் சாப்பிட்றவர்கள் அணியலாமான்னு போட்டிருந்தேன். அது பல மில்லியன் வியூ போச்சு. சரிங்களா? என்னுடைய யூடியூப் சேனலில், Sree Tantric Astrology YouTube சேனலில் போச்சு. போகும்போது நிறைய பேர் கோவப்பட்டாங்க, பல பேருக்கு பிடிச்சிருந்தது. பட் உண்மையை புரிஞ்சுக்கோங்க. நான் என்ன சொல்கிறேன், அங்கிங்கனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த ரூபமாக அருளோடு இருப்பவர் தான் ஈசன். அப்போ அவர் வந்து தூண்லேயும் இருப்பார், துரும்புலையும் இருப்பார், உங்ககிட்டயும் இருப்பார், என்கிட்டயும் இருப்பார், வேடன்ட்டையும் இருப்பார், மனிதன்ட்டையும் இருப்பார், ஒரு குரங்குட்டையும் இருப்பார், எல்லாட்டையும் இருப்பார். சுவாமி வந்து நீங்கள் நான் வெஜிடேரியன் சாப்பிட்றீங்களா, நீங்கள் வெஜிடேரியனா, நீங்கள் இந்த கம்யூனிட்டியா, நீங்கள் அந்த இப்படியெல்லாம் சுவாமி பார்க்காது. மனுஷனோட வசதிக்காக ஏற்படுத்தினது தாங்க.
மனுஷனோட தேவைக்கு உருவாக்குனது தாங்க உணவு. ஸோ இதில் வந்து ஒருத்தர் சைவமாக இருக்கீங்கன்றதுக்காக அசைவம் சாப்பிட்றவங்க கெட்டவங்களும் கிடையாது. அதே மாதிரி அசைவம் சாப்பிட்றவங்க சாப்பிடாம இருக்கிறவங்க எல்லாருமே நல்லவங்களும் கிடையாது. ஸோ அதனால் ருத்ராட்சம் என்பது இதை தாந்திரிக ரீதியாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் பஞ்சமுகி ருத்ராட்சம் ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நீங்கள் அடுத்தது கேட்கலாம், அப்போ நான் ருத்ராட்ச மாலை போட்டுண்டு நான் அசைவம் சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு கொஞ்ச நாள் குறு குருன்னு ஒரு மாதிரி மனசுக்கு கஷ்டமாக இருந்தது அப்படின்னு சொன்னால் சாப்பிடும் போது மட்டும் கழட்டி வைங்க, சரிங்களா? பட் இருந்தாலும் நான் திருப்பியும் சொல்கிறேன், இதுக்கும் அதுக்கும் தயவு செஞ்சு எல்லாத்தையுமே போய் ரொம்ப இதாக போய் நீங்கள் குழப்பிக்காதீங்க. அதுக்காக பெரிய பெரிய ருத்ராட்சம் மாட்டக்கூடாது. ஏன்னா நீங்கள் சைவ சித்தாந்தத்துக்குள்ளே நீங்கள் போயிட்டு தீட்சைகள்லாம் வாங்கிட்டீங்கன்னா இது பக்கமே வரக்கூடாது. நான் சொல்கிறது லௌகீக வாழ்க்கையில் இருப்பவர்கள், சின்ன சின்ன மணி இருக்குது, 8 mm வரைக்கும் போடலாம். ரொம்ப பெரிய பெரிய ருத்ராட்சத்தை போட்டுட்டு நம்மெல்லாம் அகோரிகள் கிடையாது, புரிஞ்சுக்கணும். அப்படிங்கும்போது அந்த சப்ஜெக்டுக்கே வரல. லௌகீக ரீதியாக இருக்கும் பொழுதும் அதே மாதிரி ருத்ராட்சம் போட்டு கணவன் மனைவியாக அந்த சில விஷயங்களில் ஈடுபடலாமான்னா அதெல்லாம் கழட்டி வச்சிருங்க. பட் இருந்தாலும் நான் அசைவம் உண்றேன், ஆனால் ருத்ராட்சம் இதுக்காக நான் போடாமல் இருக்கேன்னு பயந்துட்டு இருக்கிற அன்பர்களுக்காக சொல்கிறேன், ருத்ராட்சம் நீங்கள் அணிஞ்சிங்கன்னாலே பல தடைகள் விலகும். ரெண்டாவது, நல்ல ஒரு ருத்ராட்சத்தை வாங்குங்க. நான் சொல்கிறது ஏன் நான் அதை சொல்கிறேன்னா, உடஞ்சி போனதோ பின்னப்பட்டதோ அது எத்தனையோ இது வந்து பார்த்திங்கன்னா வெறும் கொட்டையை எடுத்து வச்சுட்டு ருத்ராட்சமும் கொட்டை தான், ருத்ராட்ச கொட்டை வேறு, சாதாரணமாக இருக்கக்கூடிய சில கொட்டைகளை வந்து கார்விங் பண்ணி பண்ணி விற்கிற இது வேறு. ஸோ அது ஒரிஜினலான ருத்ராட்சம்ங்கிறது அது பின்னப்படாமல் இருக்கணும், ஓட்டை உள்ளாததாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எத்தனையோ இதில் இருக்குது. நல்ல நல்ல ருத்ராட்சங்கள் கிடைக்கும், அதை நீங்கள் பாருங்கள். ஒருவேளை ஒரிஜினல் ருத்ராட்சம் வேணால் நீங்கள் பாருங்கள். அடுத்தது மேடம் கேட்டாங்க, ரத்தினங்கள் கேட்டாங்க. நான் சொல்கிற பாசமாக சொல்கிறேன், புரிஞ்சுக்கோங்க. ரத்தினங்களுக்கு சக்தி இருக்கா? இருக்குது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? உபரத்தினங்களுக்கு சக்தி இருக்கா? கொஞ்சம் கம்மி தான். ஆனால் இதை வச்சு நீங்கள் ரத்தினங்கள் அணிந்தால் நீங்கள் பெரிய கோடீஸ்வரன் ஆயிருவீங்க அப்படின்னு யாராவது உருட்டுனாங்கன்னா தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க, சாரி. உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் நீங்கள் வந்து நல்லா இருக்கணும்னு விதி இருந்தால் இதெல்லாம் உபசாஸ்திரம். இந்த வாஸ்து, இந்த பச்சைக்கல் மஞ்சக்கல் இங்கே பாருங்கள், நானும் தான் குருமேட்டில் நான் மஞ்சக்கல் போட்டிருக்கேன். அப்போ இதுதான் என்னை முன்னேற்றுதா, இந்த காதில் போட்டிருக்கேன், இது குருவுக்காக போட்டிருக்கேன், இதுவும் குருவுக்காக போட்டிருக்கேன், சரிங்களா? இந்த கலரும் குருவுக்காக போட்டிருக்கேன். இது என் ஜாதகத்தின் அடிப்படையில் நம்ம அணிஞ்சிருக்கோமே ஒழிஞ்சு, அதுதான் பேசுமே ஒழிஞ்சு, பட் இதுக்கு சக்தி இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் இதை சும்மா நான் மேஷராசி உடனே நம்ம போய் கோரல் ரெட் கோரல் போட்டுடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தப்பு. புரிஞ்சுக்கணும். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் நீங்கள் புரிஞ்சுக்கணும், காலபுருஷ தத்துவத்தின் ஒன்றாம் வீட்டுக்கும் எட்டாம் வீட்டுக்கும் அவர் உள்ளவர். அப்போ உங்களுக்கு உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் அந்த planet that is like Mars, that is செவ்வாய் எங்கே இருக்காருன்னு நீங்கள் பார்க்கணும். இப்போ பகுத்து ஆராய்ஞ்சு உங்கள் இதுக்கு நல்லா இருந்தால்தான் போடணுமே ஒழிஞ்சு, மிதுன ராசியா உடனே போடு பச்சைக்கல்லை போடு, சரி உடனே நீங்கள் தனுசு ராசியாக மஞ்சக்கல்லை மாட்டுங்க, இப்படி அல்லங்க.
ஸோ ரத்தினங்களுக்கு சக்தி உண்டு. பட் அந்த உபசாஸ்திரத்தோட தன்மை எப்படி இருக்கும்னா 10 to 20% வேலை செய்யும், உண்மைதான், சரிங்களா? பட் இதே நீங்கள் தப்பான கல் போட்டிங்க அப்படின்னா, இப்போ சில பேருக்குலாம் வைரம் செட்டே ஆகாது, புரிஞ்சுக்கணும். சில பேருக்கு நீலக்கல் செட்டே ஆகாது. இப்போ அவங்க கொண்டு போய் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இப்படி இருக்கவங்க இப்படி தள்ளிடும். ஏன்னா நெகட்டிவான விஷயங்கள் கொடுக்கறதுக்கும் உண்டு. அதுவும் இந்த மாரகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பிளானட்ஸ் எல்லாம் வைக்கிற வரக்கூடிய அமைப்புகளாக வந்துருத்துன்னு வச்சுக்கோங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, 2 7 மட்டும் மாரகம் கிடையாது. அதே மாதிரி மூணாம் இதுவும் வேலை செய்யும். 2 3 7 இந்த கணக்கில் இருக்கக்கூடிய பிளானட்ஸ் இருக்கக்கூடிய இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒருவேளை ராசிக்கல்லுக்கு உள்ளதுக்கு யாராவது ரெக்கமெண்ட் பண்ணி நீங்கள் போட்டிங்களோ, மேலேந்து இருந்தீங்கனாலும் நிறைய ஆக்சிடென்ட் நடக்கும், நிறைய கெட்டதுகள் நடக்கும், இதெல்லாம் உணர முடியும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதுக்குன்னு சக்தி இருக்குது. பட் அதுக்கும் நீங்கள் ஜனனகால ஜாதகத்தை பார்த்துன்னு அந்த முடிவுகள் எடுக்கிறது உங்களுக்கு நல்லது. ஒருவேளை கன்சல்டேஷன் வேணும்னா முன்னாடி நம்ம பேசின எல்லா இதுக்கும் பெய்டு கன்சல்டேஷன் வேணும்னா நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஓகே சார். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அந்த தாந்திரிக பரிகாரத்தை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த ஹோமம் செய்யறது, பூஜை செய்யறதுல வந்துட்டு எந்த அளவுக்கு வந்து பலன்கள் கொடுக்கும், அது மாதிரி எந்த அளவுக்கு இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது சார்?
அதாவது தந்திரி பூஜைகள்ன்றது வைதிக பூஜைகள்னு ஒன்று இருக்குது. அதே மாதிரி மாந்திரிக பூஜைன்னு இருக்குது, தாந்திரிக பூஜைகள் இருக்குது. நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, தந்திரி பூஜைகள்ன்றது மலையாள ரீதியாக பண்ணக்கூடிய மெத்தட்ஸ், சரிங்களா? இது எங்களோட பூஜைகள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பேர்லாம் சொல்ல விரும்பலை, ஒரு டாப் லெவலில் இருக்கக்கூடிய இன்றைக்கி பேசப்படக்கூடிய, ஏன்னா இதெல்லாம் ஒரு காலத்தில் ஒருத்தவங்க நல்லா இருப்பாங்க, அப்புறம் அவங்க தலைமுறை அடுத்த தலைமுறை, அது மாதிரி இன்றைக்கி இருக்கக்கூடிய டாப் லெவல் அஸ்ட்ராலஜிஸ்ட்லாம் பர்சனலாகவே நாங்கள் யாருன்றதே தெரியும், சரிங்களா? எங்கள் பரம்பரை யார், நாங்கள் யார் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். ஸோ அப்போ நாங்கள் பண்ணக்கூடிய அவங்களுக்கே நாங்கள் நிறைய பூஜைகள்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம். அப்படின்னா மலையாள ரீதியான பூஜைகள்லாம் எப்படி இருக்கும், பகவதி அம்மன் கோயில் எப்படி நடந்துட்டுருக்கு, அதே மாதிரி நம்மளோட சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோயிலாக இருக்கலாம், குருவாயூரப்பன் கோயில் பூஜையாக இருக்கலாம், ஐயப்ப சுவாமி கோயிலில் பூஜைகள் எப்படி நடக்கும். இந்த மலையாள ரீதியான பூஜைகள் தான் தந்திரி பூஜைகள். அப்போது இதுதான் உயர்ந்தது, வைதிக பூஜையெல்லாம் கெட்டது, மாந்திரிக பூஜை கெட்டது, இப்படிலாம் சொல்கிறதுக்கு அடியன் கிடையாது. இதோட தன்மை என்னென்னா நம்பிக்கை சார்ந்த விஷயம். நாங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறது என்ன பார்ப்போம், அவங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் என்ன இருக்குது, என்ன நிலை இருக்குது, அவங்க என்ன பர்பஸ்க்காக வராங்க, இது இல்லாமல் அவங்களுக்கு என்ன மாதிரி நம்ம பண்ணி கொடுக்கணுங்கிறத ரொம்ப டீப்பாக போய் அவங்களுக்குள்ளே பயன்பட்டு, வெறும்னா நாங்கள் பூஜை பண்ணி கொடுத்து நவுறதில்ல, அவங்கள அதுக்கு தகுந்த மாதிரி பயிற்சியும் பண்ணி கொடுத்துட்றோம். அவங்களுக்கு உண்டான விஷயங்களை கற்றும் கொடுக்கும்போது, அவங்களுக்கு மீன் பிடிக்க கற்றும் கொடுக்கும்போது என்ன ஆகிடுதுன்னா, அடியேன்கிட்ட வரக்கூடிய அமைப்பில் நாங்களாம் 5வது தலைமுறையாக இருந்துகிட்ருக்கோம் அடியேனும். அப்போ நம்ம அந்த பூஜைகளும் செஞ்சு கொடுத்தா அவங்களையும் அப்படியே அரவணைச்சு அப்படியே கொண்டு போகும்போது அவங்க ஜெயிச்சிட்றாங்க. இதுதான் யதார்த்த உண்மை.